Mahanadhi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப காவேரிக்கும் காவேரியோட குடும்பத்துக்கும் பசுபதிக்கும் பயங்கரமான சண்டை வந்து கைகலப்பாகுது இல்லையா? அங்க போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் என்ன செய்வாங்க, அந்த பத்திரத்தை வாங்கி பார்க்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியோட அப்பா சைன் பண்ணி கொடுத்த மாதிரி அதில் எல்லாமே எழுதி இருக்கு. இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் எதாக இருந்தாலும் கோர்ட்டில் தான் பார்க்க முடியும். இவர் கடன் வாங்கி கொடுத்துருக்கிற மாதிரி தான் இதில் இருக்குது, பேசாமல் சண்டை போடாமல் அமைதியாக பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ என்ன செய்யறதுனே தெரியாமல் சாரதா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் பசுபதியோட கால்லையே விழுந்துடுறாங்க. நாங்கள் என்ன உங்களுக்கு பாவம் பண்ணோம், ஏன் என்னைய தொடர்ந்து இப்படி பண்ணிக்கிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி சாரதா கெஞ்சலாம் ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னைக்கு ஒரு நாள் நீ இந்த வீட்டில் சந்தோஷமா இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசுபதி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஸோ நம்ம காவேரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கே வந்து இந்த வீடு நம்ம கைக்கு வரும் பாரு, ஸோ கோர்ட்டுக்கெல்லாம் போக தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம விஜய் நிவினோட வீட்டுக்கு போகிறாப்புல. போய் காலிங் பெல் அடித்த உடனே ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே இந்த யமுனா தான் நின்றுக்கிட்டு இருக்கு. லூசு யமுனா நின்றுக்கிட்டு இருக்கு. ஸோ விஜயை பார்த்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஏன்னா இந்த யமுனா தானே மாட்டி விட்டது. ஆனால் இந்த விஷயம் விஜய்க்கு தெரியாது இல்லையா? என்ன யமுனா வான கூப்பிடாம அப்படியே அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்ன உடனே அப்பவும் பேசாமல் ஊம குசுமணி மாதிரி அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம nivin தான் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து நான் காவேரிக்கு இன்னும் ஒரு நாள் தான் டைம் கொடுத்துருக்கேன், அதுக்குள்ளே ஒரு முடிவை சொல்லலை, நான் வலுக்கட்டாயமாக காவேரியை கூட்டிக்கிட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கு முதல்ல காவேரி இங்கே இருக்கணும்ல அப்படின்னு nivin சொல்ல, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்க, அதுக்கப்புறம் பசுபதியால் ஏற்பட்ட பிரச்சனை எல்லாத்தையுமே இப்போ விஜய் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல nivin. இதோட இன்னி எபிசோட முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், நம்ம விஜய் கொடைக்கானல் கிளம்ப போறாரு, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.